வயசு அண்ணனுக்கு வந்து 55 வயசு. நான் பேச விட இவர் பேசுறதா சரியா இருக்கு எனக்கு அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னு ரங்கன். அண்ணன் கிட்ட கேட்டு, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு. அண்ணே ஒரு 50 கிலோ 60 கிலோ 70 கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளோண்ணே கூலின்னு. பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு 6 ரூபா கூலினே. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கணும். ஒரு மூட்டை தூக்குனா தான் 6 ரூபா காசு. 50 கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்குறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா, அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில் அண்ணனுக்கு 6 ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்குறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்குறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்குறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்குது, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில் மாஸ்டராக இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். ஏன்னா பரோட்டா மாஸ்டர் நிற்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணா நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி, உட்காருங்க. என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம் எப்படின்னாங்க, இன்னைக்கு மாநில அரசு உங்க கட்டுப்பாட்டில் ஸ்பீக்கர், சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் ஐயா இவர் தகுதி நீக்கம் பண்ணியிருக்கணும். ஒரு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுத்த பிறகு சட்டமன்றத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் செய்து திருக்கோவிலூருக்கு எம்எல்ஏ இல்லை, உடனடியாக தேர்தல் வர வேண்டும் என்று ஸ்பீக்கர் சொன்னா சொல்ல மாட்டான். ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்காரு, ஆனா எம்எல்ஏவா இல்லை. அரசு விழாக்கு போறாரு, ஆனா எம்எல்ஏவா இல்லை. கை கட்டி நிற்கிறாரு, ஆனா மந்திரியா இல்லை. இப்ப ஏன் அவர் கைதாகல? வரும்போது ஒரு பாட்டி கேட்டாங்க, ஏன் தம்பி அவர் ஏன் பிடிச்சி போடலீங்க? நான் சொன்னேன், பாட்டி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வந்து திமுகவினுடைய நிறைய பேர் என்னை சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை. என்னுடைய வேலை ஊழல்வாதிகளை தோல் உரித்து உங்கள் முன்னால் நிறுத்துவதுதான் என்னுடைய வேலை பாட்டு.
அதற்கென்று இயக்கங்கள் இருக்கிறது, அதற்கென்று நீதிமன்றங்கள் இருக்கிறது, அவங்க தண்டனை கொடுப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் ஏன் சிறைக்கு போகலைன்னா, உச்ச நீதிமன்றத்தில் போய் சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு, உயர் நீதிமன்றம் 30 நாள் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க, அதனால் என்னை உடனடியாக சிறைக்கு அனுப்பிடாதீங்க. அதனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய வயதின் அடிப்படையில் நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தில் இவர் இன்னைக்கு சிறைக்கு நாங்கள் அனுப்பல, அவ்வளோதான், நிரபராதின்னு சொல்லி இவர் போய் கேட்டிருக்காரு உடம்பு சரியில்லைன்னு. உச்ச நீதிமன்றம் காலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் உடம்பு சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றத்தில் சொன்னவர், இளைஞரணியினுடைய மாநாடு நடந்துச்சு சேலத்தில். மாநாட்டுக்கு பேரணியா எல்லாம் வர்றாங்க. முதல் ஆளா நம்ம அண்ணன் அங்க நிற்கிறார். என்ன கோஷம் போட்டாலும் எழுதி இருக்கும் பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே. அண்ணன் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி சொல்லி என்னால் முடியலண்ணே, கொஞ்சம் பார்த்து என்னை ஒரு கொஞ்ச நாளைக்கு அனுப்பாமல் இருங்க, நான் பேசாமல் வீட்டில் இருந்துக்கிறேன்னு டைம் அதிகப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு வந்தவர் சேலம் இளைஞரணி மாநாட்டில் முதல் ஆளாக அந்த பேரணியில் வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவேன்னு பாடிட்டு இருக்கார். எப்படி பாருங்க, எப்படி மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி சுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நீங்க பாருங்க. அதனால் முறைகேடினுடைய முகவரின்னு ஒன்று இருக்குன்னா அந்த முகவரியினுடைய பெயர் பொன்முடிங்கய்யா. இப்படிப்பட்ட சரித்திரம் மிகுந்த மண்ணில் முதல்ல எத்தனையோ மனிதர்களுடைய பெயரையெல்லாம் படித்தேன். அப்படிப்பட்ட ஆளுமைகள் பிறந்திருக்கக்கூடிய மண்ணில் இது போன்ற ஒரு ஊழல்வாதியும் இங்கே இருக்கின்றார்கள் ஐயா. நமக்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய வாய்ப்புங்க ஐயா, பெரிய வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு. இதை முறியடித்து இன்னைக்கு பாருங்க, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் 4 கால் இருக்கக்கூடிய நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க. முதலமைச்சர் சேர்னாவே 4 காலுங்கம்மா. ஆனா தமிழக அரசியல் 4 கால்னா நீங்க ஏதோ பெஞ்சு சேர்ன்னு நினைச்சுக்காதீங்க. தமிழக அரசியல்ல ஒரு ஆட்சியாளர் 4 கால் இருக்கக்கூடிய நாற்காலியில் அமர்றாருன்னா அதுல ஒரு காலினுடைய பெயர் லஞ்சம், இன்னொரு காலினுடைய பெயர் ஜாதி அரசியல், இன்னொரு காலினுடைய பெயர் குடும்ப அரசியல், நான்காவது காலினுடைய பெயர் அடாவடித்தனம். இந்த நான்கை வச்சுதாங்கய்யா 70 ஆண்டு காலமாக தாய்மார்களே இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. லஞ்சம், குடும்பம், அடாவடித்தனம், இதை வைத்து தான் இந்த 4 கால்கள் தான் தமிழகத்தினுடைய நாற்காலியா இருக்கு. அம்மா, இந்த 4 கால் இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் ஏழை மக்கள் ஏழைகளாக இருப்பார், அது எந்த மாற்று கருத்து இல்லை. லஞ்சம் இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவனோ சாப்பிட்டுட்டு இருக்கிறான். வங்கி கணக்கில் 41 கோடி, துபாயில் 119 கோடி, பிரிட்டிஷ் பவுண்டு 13 லட்சம், வீட்டில் சோதனை பண்ணா 81 லட்சம், இதெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய வரி பணம். லஞ்சம் இருக்கும் வரை தமிழகத்தில் ஒரு ஏழை தாய் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த ஏழை தாயினுடைய வயிற்றிலே ஒரு ஏழை குழந்தை பிறக்கத்தான் செய்யும், லஞ்சம் இருக்கிற வரைக்கும்.
குடும்ப ஆட்சி நிறைய பேர் கேட்குறீங்க, அண்ணா குடும்ப ஆட்சிக்கு நமக்கு என்னென்ன? என் பாட்டுக்கு நான் விவசாயம் பண்றேன், என் பாட்டுக்கு தோட்டத்தில் காட்டில் வேலைக்கு பார்க்குறேன், மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கிற சிவனேன்னு இருக்கிறேன். அது உதயநிதி ஸ்டாலின் வந்தா என்ன, இன்பநிதி ஸ்டாலின் வந்தா என்ன, அவன் பையன் பொண்ணு வந்தா எனக்கு என்னென்ன, என் பாட்டு நிம்மதியாக தானே இருக்கிறேன். ஏன்னா annamalai என்ன நீங்கள் மேடைக்கு மேடைக்கு போய் குடும்பாட்சி வேண்டாம் குடும்பாட்சி வேண்டான்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பாட்டி கேட்டாங்க. உங்க முன்னாடி நிற்கிறேன் ஐயா. ஐயா, அந்த பொன்முடி அவர்கள் சாதாரண ஊழல் வழக்கு இல்லை. நீங்க தான் 2007 இருந்து 11 வரை அமைச்சராக இருந்தாங்க, 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் அமைச்சராக இருந்தாங்க. எல்லா அமைச்சரும் பண்ற ஊழல் தானே நம்ம அண்ணனும் பண்ணாரு. ஐயா அந்த கணக்கு இல்லைங்கம்மா. அது பொன்முடி அவர்கள் மீது 3 வழக்கு, 3 வழக்கு, ஒரு வழக்கு அல்ல, 3 வழக்கு. முதல் வழக்கு 2007 இருந்து 11 வரை அமைச்சராக இருக்கும் பொழுது வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை சேர்த்தார், 66% அதிகம். இது முதல் வழக்கு. இதற்கு 3 ஆண்டுகள் தண்டனை கிடைச்சிருக்கிறது ஐயா. 2007 இருந்து 11 வரை அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய சுரங்கம் அவருடைய கட்டுப்பாட்டில் மைனிங் இருந்துச்சு. 5 சுரங்கத்திற்கு அவரே அனுமதி கொடுத்த பையன் இவரெல்லாம் மாட்டியிருக்கிறாங்க, பினாமிகளை கொடுத்து அதிலே கொள்ளையடித்தார் என்பது இரண்டாவது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டாவது வழக்கு ஐயா, அவருடைய இல்லத்திலே நம்முடைய அமலாக்கத்துறை அவருடைய இல்லத்துல போய் ரைடு பண்ணும் பொழுது அவருடைய இல்லத்திலே 81 லட்சம் ரூபாய், 81 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் 13 லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பவுண்டு பணமும். இதை விட ஆச்சரியம் பாருங்க, எல்லாம் லஞ்சம் வாங்கினாங்கன்னா நம்ம டிவியில் பார்ப்போம், வீட்டில் கபோர்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, மெத்தைக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆனால் பொன்முடி அவர்கள் வாங்கிய லஞ்ச பணத்தை 41 கோடி ரூபாயை வைப்பு நிதியாக வங்கியிலே வைத்திருக்கின்றார்கள். வைப்பு நிதியாக 41 கோடி ரூபாய். ஐயா, அது ரெண்டாவது கேஸ். அதன் பிறகு துபாயிலிங்க ஐயா ஒரு கம்பெனி வாங்குறார் 2019 41 லட்சம் ரூபாய்க்கு. அந்த நிறுவனத்தை 2022 119 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். அதனால் நீங்க மன்னிக்கவே கூடாது. திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் மன்னிப்பை கொடுக்க கூடாது. நம்ம நீங்க பாவ புண்ணியமே பார்க்க கூடாது. இதற்கு பரிசு என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு பொழைச்சு போறாங்க, போனா போதுன்னு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு என்ன கிடைக்கும் தெரியுங்களா? ஓசி. ஓசி தானே. இது வந்து நம்ம ஓட்டும் போட்டு விட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு ஓசி தானே, நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. பட்டியல் சகோதர சகோதரிகள் யாராவது மேடையின் மீது அமர்ந்திருந்தா மைக்கில் பேசிக்கிட்டே நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, ஜாதி பெயரை சொல்லி ஒருவரை அவமானப்படுத்துவது அரசு மேடையில இரண்டாவது பரிசு. நீங்க யாராச்சும் அவரை பிடிச்ச அண்ணே திட்டமே வரலண்ணே, ஏனே அப்படி பண்றீங்க, நல்லா வேலை செய்யுங்கன்னு நீங்க தைரியமா கேட்டா அப்படியே வாக்களிச்சு கிழிச்சிட்டீங்க அப்படிம்பார். இது மூன்றாவது பரிசு.
ஆளுநர் ஐயாவை பார்த்து போயா அப்படிம்பாரு. இன்னைக்கு இவர் எங்க இருக்காரு பாருங்க, இவருடைய நிலைமை. சட்டமன்றத்தில் ஆளுநரை பார்த்து ஏய் போயா அப்படிம்பாரு. எதிர்கட்சி யாராச்சும் என்னை மாதிரி ஆட்கள் பேசினா ஏய் நீ சும்மா உட்காரு அப்படிம்பார். ஐயா, அடிப்படையிலே தரம் இல்லை, அடிப்படையிலே பண்பு இல்லை, அடிப்படையிலே பாசம் இல்லை, அடிப்படையிலே கருணை இல்லை, அடிப்படையிலே அன்பு இல்லை, அடிப்படையிலே ஏக்கம் இல்லை, அடிப்படையிலே உங்களுடைய கண்ணீருக்கு கொடுக்க வேண்டிய வலி கொடுக்க தெரியவில்லை. ஒரு ஏழை தாய்க்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் அன்பான வேண்டும். இந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு யாருக்கு போடுறாங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறார். ஏழை வீட்டிலே பிறந்தவர், ஏழையினுடைய கண்ணீரை உணர்ந்தவர், ஆட்சியில் இருக்கிறார். ஆட்சிக்கு வரும் பொழுதே பல சோதனைகளை சந்தித்து 63 வயசுல ஆட்சிக்கு வந்தவர். அவருக்கு தெரியும், டெல்லியிலே அமர்ந்து ஒரு கோப்புக்கு கையெழுத்து போடும் பொழுது திருக்கோவிலில் இதனால என்ன பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்த பிரதமர் ஒருவர். இப்ப பிரதமருக்கு நேர் எதிரே யாரெல்லாம் இருக்கிறாங்க? கலைஞர் ஐயாவுடைய பையன் ஸ்டாலின், ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா. 12 பேர் இந்த ஊர்ல இருந்து இருந்தாங்க ஐயா. 12 பேர் அமைச்சர்கள் தமிழகத்திலிருந்து இருந்தாங்க. கூட்டணி கட்சி காங்கிரஸ், திமுக 12 பேர் அமைச்சர்களாக இருந்தாங்க. மொத்த அமைச்சரவையில மன்மோகன் சிங் அவங்ககிட்ட 12 பேர். யாராவது வீட்டில் ரேஷன் அட்டை வைத்துக் கொண்டு ரேஷன் கார்டுக்கு போறோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வர்றோம். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஒரு கிலோ அரிசி 34 ரூபா. அதுல 32 ரூபா மோடி பணம், 2 ரூபா மாநில அரசினுடைய பணம். அனைத்தும் இன்னைக்கு சகலமும் மோடி ஐயா உங்களோட நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க ஐயா. ஏன் என்கின்ற பெயரை எந்த திட்டத்திற்கும் வைத்தது கிடையாது. ஆனால் நீங்கள் அன்பால் அதை சூட்டி விட்டீர்கள். 6000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு விவசாய கௌரவ நிதியா வருதா? அது மோடி பணம். கொரோனா காலகட்டத்தில் 3 முறை 500 500 500 வந்துச்சா? அது மோடி பணம். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போதான் கேட்டிருக்காங்களாங்க ஐயா. இல்ல நீங்க ஒரு மகளிரா இருக்கிறீங்க, உங்களுக்கு பேர்ல ஒரு வங்கி கணக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல உங்களுக்கு இலவசமா அரிசியும் பருப்பும் நல்ல தரத்தோடு வர்றது இருக்கான்னு கேட்டிருக்காங்களாங்க ஐயா? அதற்கு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாங்க ஐயா. இல்ல ஆத்திர அவசரத்துக்கு மருத்துவமனைக்கு போனா எங்கிருந்து செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் அட்டை இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல நீங்க விவசாயியா இருக்கிறீங்க, உங்களுக்கு கௌரவ நிதி யாராச்சும் கொடுக்குறாங்க? நரேந்திர மோடி சபதம் எடுத்தான், இந்தியாவிலே என்னுடைய ஆட்சியில கழிப்பறை இல்லாத ஒரு வீடு இருக்கக்கூடாது என்பதற்காக தூய்மை பாரதத்தை திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் மட்டுமே 55 லட்சம் கழிப்பறைகளை மத்திய அரசு கட்டியிருக்குதுங்க ஐயா. இந்தியாவிலே 11 கோடி. நரேந்திர மோடி சபதம் எடுத்தான், இந்தியாவிலே என்னுடைய ஆட்சியில கழிப்பறை இல்லாத ஒரு வீடு இருக்கக்கூடாது என்பதற்காக தூய்மை பாரதத்தை திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் மட்டுமே 55 லட்சம் கழிப்பறைகளை மத்திய அரசு கட்டியிருக்குதுங்க ஐயா. இந்தியாவிலே 11 கோடி.